வணக்கம். இன்றைய சினிமா செய்திகள். திரையுலகில் தனிப்பெரும் சாதனை, 300 நாட்களை தாண்டி ஓடிய கேப்டன் விஜயகாந்தின் படங்கள். தமிழ் திரையுலகில் மட்டுமில்லாமல் அரசியல் கட்சி தலைவர்களாலும் கேப்டன் என்று அழைக்கப்பட்ட விஜயகாந்த் அந்த அளவிற்கு தலைமை பண்பும் படைத்தவராக விளங்கினார். சினிமாவில் அவரது அந்த தலைப்பு பண்பு அவரது திரைப்படங்களில் வெளியிடப்பட்டது. captianbraphakaran, chinnagounder போன்ற படங்கள் அதற்கு நல்ல உதாரணம் என்று சொல்லலாம். திரையுலகில் கால் பதித்த விஜயகாந்திற்கு ஆரம்ப காலகட்டங்களில் கடும் சோதனையாகவே இருந்தது. ஆனால் தனது கடுமையான உழைப்பால் அதையெல்லாம் தாண்டி முன்னுக்கு வந்து விஜயகாந்த் முன்னணி நடிகராக விளங்கினார். கமல், ரஜினிகாந்த் ஆகியோருக்கு இணையாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டார். அவரது திரைப்படங்களில் ரசிகர்களால் பெரிதும் வரவேற்கப்பட்டன. அவரது திரைப்படத்தை கொண்டாட்டமாக வரவேற்ற ரசிகர்கள் 100 நாட்களை தாண்டி ஓட வைத்தனர். அப்படி ஏராளமான படங்கள் 100 நாட்களை கடந்து ஓடிய நிலையில் 2 படங்கள் 300 நாட்களை தாண்டி ஓடி சாதனை படை அந்த படத்தை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அதில் நாட்கள் ஓடி சாதனை படைத்த படங்களில் சின்ன கவுண்டர் 1992ஆம் ஆண்டு 315 நாட்களும், கேப்டன் பிரபாகரன் 1991ஆம் ஆண்டு 300 நாட்களை ஓடி சாதனை படைத்தது. மாநகர காவல் என்று மற்றொரு திரைப்படம் 1991 230 நாட்களும், புலன் விசாரணை 1990 ரிலீஸ் ஆகி 220 நாட்களும் ஓடி வசூலை வாரி. வானத்தைப் போல 2000 வருடம் ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடியது. ஊமை விழிகள் 1986ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 200 நாட்கள் ஓடியது. செந்தூர பூவை 1988ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 186 நாட்கள் ஓடியது. பூந்தோட்ட காவக்காரன் 1988ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 180 நாட்கள் ஓடியது. பாட்டுக்கு ஒரு தலைவன் 1989ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடியது. என்னாசை மச்சான் 1994ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடியது. அம்மன் கோவில் கிழக்காலை 1986ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் அதுவும் ஓடியது. வைதேகி காத்திருந்தால் 1984ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 175 நாட்கள் ஓடியது. நாட்கள் ramana 2022, சேதுபதி ஐபிஎஸ் 1994 150 நாட்கள் நல்ல வசூல் சாதனையை படைத்தது. வல்லரசு 2000ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி 112 நாட்கள் ஓடி தனிப்பெரும் சாதனையாக விஜயகாந்த் மாறியுள்ளார். இந்த படங்கள் அனைத்துமே விஜயகாந்தின் ஒரு மிகப்பெரிய வெற்றியை படைத்தது. இன்றளவும் கேப்டன் விஜயகாந்த் படங்கள் என்றாலே வசூல் சாதனை படைக்கும் படங்களாக மட்டுமில்லாமல் ரசிகர்கள் மத்தியில் நீண்ட நாட்களாக அதிகமாக ஓடிய படங்களாக விளங்குகின்றது. இதுவே அவருக்கு ஒரு தனிப்பெரும் சாதனை என்று அறிமுகமாகிறது. அதுபோல கேப்டன் விஜயகாந்தின் மகன் இளைய மகனான சண்முக பாண்டியனின் படைத்தலைவன் படமும் இன்றளவும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது.
ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.